சொந்தம் எது சொந்தம்?
வாசு, நீ இங்கு வந்த நாளிலிருந்து என் மனதை உன்னிடம் பறிகொடுத்து விட்டேன். இதை உன்னிடம் பலமுறை நேரில் சொல்லியும் என்னுடைய காதலை ஏற்க மறுக்கிறாய். நாம் இருவரும் எங்கேயாவது ஓடிப்போய் விடலாம் என்று நான் சொன்னதற்கு உன்னுடைய குடும்ப சூழ்நிலை, உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள், அவளுடைய வாழ்க்கை உன்னால் பாழாகிவிடக்கூடாது, இதையெல்லாம் எண்ணிப்பார், இது மிகப்பெரிய பாவம், அந்த பாவத்தை ஏற்க நான் தயாராயில்லை. இதையும் மீறி நீ தொடர்ந்து என்னை வற்புறுத்தினால் நான் தற்கொலை செய்து கொள்வேன், இது சத்தியம் என்று சொல்லிவிட்டாய். கிதோபார் வாசு, இதுதான் நான் உனக்கு எழுதும் கடைசி காதல் கடிதம். நீ பரீட்சை முடிந்து போகும்போது உன்னுடன் என்னையும் அழைத்து கொண்டு போகாவிட்டால் உன்னை முந்திக் கொண்டு என் வாழ்வை முடித்துக் கொள்வேன். இப்படிக்கு அகிலா. டே வாசு, நீ இவ்வளவு பெரிய கிரிமினலா இருப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா.
இந்த கையெழுத்தை பார்த்து சொல்கிறியா? இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் அகிலா. நீ இந்த மாதம் மாதம் பட்ஜெட் போகிற பாரு, அது அப்புறம் இந்த சந்திரா சுரேஷ்க்கெல்லாம் ஹோம் ஒர்க் சொல்லிக்கிட்டு இருக்கிறியே அந்த நோட் புக்கு, இதில் இருக்கிற உன் கையெழுத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே எழுதினேன். உன் கையெழுத்து மாதிரி ஒத்து போச்சுல.
ராஸ்கல், இன்னொருத்தருடைய கையெழுத்து மாதிரியே நீ போடுறனா அப்ப அந்த ஆட்டோகிராஃப் விஷயமும் இந்த மாதிரி தானா?
சென் பர்சன்ட். இதுக்கெல்லாம் மற்றவங்களை நம்பினோன்னு வச்சுக்கோங்க ரொம்ப சிக்கலாயிடும்.
அப்ப நீ தூக்கத்தில் நடந்தது?
பொய். எனக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதிலாம் இல்லை. எனக்கு இருக்கிற ஒரே வியாதி தூக்கத்துலேயும் ஒன்றையே நினைக்கிறது தான்.
அன்னைக்கு நான் சீரியஸா சந்தேகப்பட்டேன். அன்னைக்கு நைட்டு நீ எட்டரை மணிக்கு படுத்து மறுநாள் காலையில எட்டரை மணிக்கு எந்திரிச்சிருந்தீன்னா உன் ரூம்ல ஏத்தி வச்ச கொசுவத்தி எரிஞ்சு சாம்பலாயிருக்கும். ஆனா நானும் மாமியும் காலையில வந்து பார்க்கும்போது அது பாதி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்பவே நீ என்னமோ திருட்டுத்தனம் பண்றேன்னு நான் சந்தேகப்பட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? பிரில்லியன்ட். ஏம்மா உடனே சொல்லலை?
சொல்லிருப்ப, பாவம் ஏதோ இங்க படிக்க வந்திருக்கியே, உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டாம் தான் சொல்லல. ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரியுது. போறேன், உன் லட்சணத்தை எல்லார்கிட்டையும் சொல்றேன்.
அகிலா, அகிலா, நாவ். <laughs>
கையெடு, இங்க போற, அப்புறம் கத்தி நான் ஊற கூட்டுவேன்.
கூட்டு எல்லாரும் வருவாங்க. வந்தவொடனே நீ கையில் வச்சிருக்க பாரு லெட்டர், அதை காட்டுவேன். யாருக்கு அசிங்கம்? உனக்கு தான்.
<laughs> இந்த லெட்டர் கிழிச்சு போட்டால் எல்லாம் சரியாயிடுமா உனக்கு? இதே மாதிரி இன்னொரு லெட்டர் தயார் பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது தெரியுமா? இதோ பார், வர்ற வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மாமி கோயிலுக்கு போவாங்க, ஏழு மணிக்கு தான் திரும்பி வருவாங்க. நீ என்ன பண்ணுற தெரியுமா? சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே என் ரூமுக்கு நோ, உன்னோட அனுமதி இல்லாமல் என் விரல் நகம் கூட உன் மேலே படாது. ஸோ நீ ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே என் ரூமுக்கு வர எனக்கு கம்பெனி தர. இதை நான் சொல்ல அகிலா, எனக்குள்ளே இருக்கான் பார் வாசு, அவன் சொல்கிறான். ஸோ ஏமாத்திராத ப்ளீஸ். இந்த பார், இந்த விஷயத்தை நீ வெளியே சொல்ல ட்ரை பண்ணியோ இந்த வாசு ரொம்ப பொல்லாதவனாயிடும். இதை பற்றியா, இதில் முப்பது மாத்திரை இருக்குது, அத்தனை தூக்க மாத்திரை. இது அத்தனை சாப்பிட்டு இந்த அம்பி உயிரை விட்டுருவான். அதுக்கப்புறம் நோ வாசு, நோ அம்பி,
நான் உனக்கு என்னடா கொடுமை செஞ்சேன்? என்னையும் குறி வச்ச? உன் கொடூரத்துக்கு நானா கிடைச்சேன்? இங்க பாரு, நான் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல பிறந்தவ. நான் சமாளிக்க வேண்டிய பிரச்சனை நிறைய இருக்கு. தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை விட்டுட்டு ப்ளீஸ்.
நோ. என் அகிலா யார் முன்னாடி கை கூப்பக்கூடாது. என்னை தவிர வேறு யார் முன்னாடி நீ கை கூப்பி இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை அப்படி செஞ்சவனை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். அடுத்த நிமிஷமே அவனை பணமாக்கியிருப்பேன். அகிலா என்னை புரிஞ்சுக்கோ ப்ளீஸ். நான் ஒரு கிறுக்கன், செஞ்சா செஞ்சுக்கோணுன்னு டைப் கிடையாது, நிச்சயமாக செஞ்சுப்பேன். ப்ளீஸ் என் மேலே இருக்க அகிலா, என்னை சாகடிச்சிடாது ப்ளீஸ்.
அகிலா,
இந்த பார், மாமி வராங்க, இங்கே நடந்ததையும் மூச்சு விடக்கூடாது. ம், be a good girl.
Akila, Akila,
வந்துட்டேன் மாமி.
சீக்கிரமா வா.
மாமி
குழந்தை எல்லாம் வந்துட்டாளா?
வந்துட்டா.
எங்க சத்தத்தையே காணோம்?
வரல மாமி.
என்னடி இப்பதான் வந்துட்டான்னு சொன்னேன், அப்புறம் வரலங்கிற. ஏய், என்ன ஆச்சு உனக்கு? தலைகில வலிக்கிறதா? சரி உள்ள வா, சூடா காப்பி போட்டு தரேன், சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ தலைவலிலாம் பறந்து போயிடும். வா,
வேண்டாம்,
ஒரு வா சாப்பிட்டுட்டு போடி.
இல்லை வீ வீட்டில் போய் குடிச்சுக்கிறேன்.
ஏய் ஐ அகிலா, என்னது, என்ன ஆச்சு இவளுக்கு? ம் ம்
என்னம்மா பண்ற?
உப்புமா பண்ண போகிறேன்.
என்ன இது, அடுப்பே பத்த வைக்கல, வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
என் என்னமோ ஞாபகத்தில் மறந்துட்டேம்மா.
மறந்துட்டியா?
பத்தி
நீ என்ன என்னம்மா இது? நானும் நேற்று சாயந்தரத்துலேருந்து பார்க்குறேன், நீ சரியாவே இல்லை. ஏம்மா உடம்புக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லை என்னவோ இருக்கு, என்னன்னு சொல்லுமா.
ஒன்றும் இல்லைம்மா, இது பவானி மேக்ஸு டியூஷன் எடுக்கணும்னு சொன்னால, அது நம்ம பட்ஜெட்டில் இல்லை, அதை பற்றி யோசனை பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ, அவ ஹிந்தி டியூஷன்ல சொன்னா, நீ மேக்ஸுங்கிற?
ஹிந்தியை சொன்ன?
ஆமா.
ஓ, இதோ வந்துடுறேம்மா. இப்
ஆ, என்னாச்சு இந்த பொண்ணுக்கு?
ஏய் மகேஸ்வரி, என்னால ரொம்ப நேரம் இந்த சஸ்பென்ஸ் தாங்க முடியாது. எதுக்கு இந்த ட்ரீட்?
இது என்ன புதுசா? இந்த மாதிரி எத்தனை தடவை ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிட்ருக்கோம்.
எனக்கு பத்திட்டு வருது. ம், முதல்ல சொல்லு.
வெயிட் வர்ஷா. ஆஹா, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குதியா.
வெக்கமா உனக்கா? இதாண்டி இந்த வருஷத்துலேயே பெரிய ஜோக்கு. சொல்லி தொலை.
எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
வாவ், யார் அந்த இளிச்சவாயன்?
அப்படிலாம் சொல்லாத. ஃபர்ஸ்ட் சைட்லயே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்கிட்ட தனியா பேசணும்னு கூட்டிட்டு போய் I love யூன்னு சொல்லிட்டாரடி.
உண்மையிலே அந்த ஆளுக்கு ரொம்ப பெரிய மனசு.
ஆஹா, எவ்வளோ பெரிய மனசு.
ம், இவ்ளோ ம் இவ்ளோ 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 அச்சி பொடி.
ஆஹா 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 ஆஹா.
ஆ இடியட், என் ட்ரெஸ் எல்லாம் நாஸ்தி. உனக்கு அறிவு இருக்கா?
மேடம், அனாவசியமெல்லாம் பேசாதுங்க. உங்க கைப்பட்டு தான் ஐஸ்கிரீம் கப்பு உங்க மேல விழுந்துருச்சு.
ஏய் இடியட், ஏத்து பேசுறியா? என் மேல ஐஸ்கிரீம் கொட்டினதும் இல்லாம ராங்கா பேசுறியா?
ஒரு பொம்பளை உனக்கு இவ்வளவு துமுறா?
ச்சே ராஸ்கல், என்ன நினைச்சிட்டு இருக்க? I'll slap you.
ஏன் வருஷம் விடுறி.
Show Maheswari.
Hello madam, கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க, இல்லைன்னா நடக்கிறத வேற.
யோ, என்னையா என்னையா நடக்கிறது வேற? என்ன நினைச்சிட்டு இருக்க? யூனா மேல கொட்டினது இல்லாம ஏத்து பேசுறியா?
ஹலோ மேடம், கத்தாதீங்க. என்ன பிரச்சனை ஆனாலும் என்கிட்ட பொறுமையாக சொல்லுங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நான் தான்.
என்னையா பொறுமையா இருக்கிறது? ஆ, உன் பேரர் கொடுக்குற ஒரு மாசம் சம்பளம் நான் இப்ப போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸோட விலை.
இருக்கலாம் மேடம், அதுக்காக கை நீட்டி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை.
இந்த வேலையெல்லாம் உன் வீட்டில் வச்சுக்கம்மா. நீ பொம்பளையா போயிட்டே நீ பாக்குறேன் இல்லைன்னா.
ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன சார் இது, ஒரு பொண்ணுகிட்ட போய் சண்டை போட்டுக்கிறீங்க? ஆ சரி போங்க போங்க, வேலை பாருங்க போங்க.
என்ன சார் அது பொண்ணா சார்? பொண்ணு மாதிரியா சார் பேசுது? அது கைப்பட்டு தான் ஐஸ்கிரீம் மேலே விழுந்துருச்சு, அதுக்காக எட்டு அடிச்சிடலாமா?
சார் இதை பாருங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் பாயிலாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் கோவர் தான் செய்யும். ஏன் நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க, கொண்டு வரும்போது பார்த்துடக்கூடாதா?
என்ன சார் நான் கொண்டு வரும்போது யார் கை தூக்குறா கால் தூக்குறான்னு பார்த்துட்டு வர முடியும்? என்ன சார் விவரம் இல்லாமல் பேசுறீங்க?
என்ன மிஸ்டர் பிரபாசங்கர், நீங்களும் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
சார் உங்கள் மேலே தப்பு இருக்கோ இல்லையோ, யாராக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணுக்கிட்ட மரியாதை நடந்துக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் ஒர்க்கர்ஸ்க்கு அதை சொல்லிக் கொடுங்க.
என்ன பிரபாசங்கர் புரியாம பேசுறீங்க? அதுக்காக ஒரு மனுஷனை கை நீட்டி அடிச்சா சும்மா விட்டுருவாங்களா?
சரி சார், இப்போ என்ன பண்ண போறீங்க?
பதிலுக்கு இந்த பொண்ணை கை நீட்டி அடிக்க போறீங்களா? ம், <laughs> விடுங்க சார். கண்டிப்பாக இருந்தாலும் உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் அசிங்கம்.
ஏதோ நீங்கள் தலையெடுத்தனால இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்கிறோம். போங்கப்பா, போய் வேலையை பாருங்க.
ஹலோ, முதல்ல பில்லை செட்டில் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்புற வழி பாருங்க.
ஏய் மகேஸ்வரி, ஒரு நிமிஷம் இரு, இது வரேன், உட்காரு. ஏய் பிரபா, thanks. நீங்க மட்டும் இல்லைனாக்க இந்த சண்டை ரொம்ப பெருசா இருக்கும். என்ன இருந்தாலும் வருங்காலத்துல நான் உங்க அண்ணியா வரப்போறவ தானே. அந்த பாசம் உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்காதா என்ன?
நோ நோ, நான் ஒன்றும் உங்களுக்காக ஹெல்ப் பண்ணல. நீங்கள் எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கு வேறு அடிக்கடி வர்றீங்க. இப்போ எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் பண்ண தகராறு என்னோட குடும்ப கௌரவத்தை எந்த விதத்தையும் பாதிக்கக்கூடாது, அதான் ஹெல்ப் பண்ணேன். அண்ட் ஒன் திங், ஒரு பப்ளிக் பிளேஸில் எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கங்க. அதை விட ஒரு பொண்ணாக எப்படி நடந்துக்கணும்னு முதல்ல தெரிஞ்சுங்க. ம், பாய்.
எங்க அகிலாவே காணோம்? ஆ ஆ Akila, Akila, ஏய் Akila,
என்ன மாமி?
ஏய் என்னாச்சு உனக்கு? ஆ, ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட டக்குன்னு திரும்பி பாப்ப. நான் வந்து இத்தனை நாழி ஆறுது, அப்படி என்ன யோஜனை?
ஒன்றும் இல்லை மாமி.
ஒன்றும் இல்லையா? ம், உன் முகமே சரியில்லை. ஆ, உடம்பு கிடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆ, ஆற்றுல ஏதாவது பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஏதாவதுனா நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேனே.
ம், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவியே. காத்தாலேருந்து உன் முகமே சரியில்லை, ஏதோ இருக்கு.
எனக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அதான்.
அப்படியா?
ம்.
ஆமாம், காத்தால நீ என்ன சொன்ன?
ஆ என்ன சொன்ன? ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? யாருடி வா? இன்னைக்கு வியாழக்கிழமை ஆறு மணிக்கு ராகவேந்திரா கோயிலுக்கு போகலான்னு சொன்னேன். நீயும் வரேன்னு சொன்னியா இல்லையா?
ஆ சொன்னேன்ல, மறந்துட்டு இருக்கேன். சாரி மாமி, ஆறு மணிக்கு தானே போகலாம்.
இப்ப மணி என்னாச்சு தெரியுமோ?
என்ன ஒரு மூணு இருக்குமா?
இவ ஒருத்தி அஞ்சு அஞ்சரை ஆக போறது.
அஞ்சரை ஆயிடுச்சா? வேலை அதிகமாக இருந்ததில் டைம் போனதே தெரியல. சரி வாங்க போகலாம்.
அடியே அடியே, சோப்பை பக்கெட்டுக்குள்ள போடுறியே, நம்ம திரும்பி வரத்துக்குள்ள எல்லாமே கரைஞ்சிரும்.
ஆ
என்ன ஆச்சு இவளுக்கு? ஒன்றும் புரியலையே. ம் அடியே, உனக்கு ஏதோ ஆயிடுத்து, ஒரே குழப்பத்துல இருக்க. இந்த குழப்பத்துல கோயிலுக்கு போனா சரியா வராது. நாம நாளைக்கு காத்தால போவோம். ஆ அகிலா, என்கிட்ட எதையோ மறைக்கிற, உன் முகமே காட்டி கொடுக்குதுடி.
இல்லை ஒன்றும் இல்லை மாமி.
ஆஹா, ஏதோ இருக்கு, ஆனா என்னன்னு தான் தெரியல.
சரி நீங்கள் போங்க.
சொல்லுடி, எதுவா இருந்தாலும் சொல்லுடி.
ஒன்றும் இல்லை.
ஐயோ, நீ இப்படி இருக்கவே மாட்டியே, எனக்கு தெரியுமே. உண்மையிலே எதுவுமே இல்லையா?
ஒன்றும் இல்லை மாமி.
என்னவோ நடந்திருக்கு, என்கிட்டயே மறைக்கிறா, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாளே.
மாமி மாமி,
வாங்க நல்ல தம்பி, வாங்க உட்காருங்க. என்ன இவ்வளவு அவசரமா வந்திருக்கே?
அவசரம்தான் மாமி. நம்ம தெரிஞ்ச கஸ்டமர் ஒருத்தர் டி நகரில் அஞ்சு கிரவுண்ட் நிலம் வாங்கி கொடுத்தேன்.
ம் ம்
அதில் ஒரு பெரிய பங்களா கட்டணும்னு ஆசைப்பட்டார். பேச்சு வாக்கில் உங்கள் பங்களா பற்றி சொல்லி வச்சேன். அவர் உங்கள் பங்களா பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார்.
ம்
நான் அவர் வர சொல்லிட்டேன். அதான்.
தாராளமாக வந்து பார்த்துட்டு போகட்டும். இந்த மாதிரி வீடு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், வர ஒரு சாதாரண ஆள் இல்லை, சிங்கப்பூர் சாமிநாதன்னு பேர்.
என்ன? ம்
நம்ம சென்ட்ரல் மினிஸ்டர் கோவிந்தன் இருக்காரோ இல்லையோ?
இருக்காரா?
இருக்காரு.
ஆஹா,
அவருடைய தங்கையை தான் இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படியா?
பெரிய பிஸ்னஸ்மேன், ஆனால் கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி. அதனால் அவர் வரும்போது நீங்கள் எதுவும் பேசிடாதீங்க, நாங்கள் பேசிக்கிறோம்.
இந்த பாருங்க நல்ல தம்பி, அவ்வளோ பெரிய மனுஷன் எங்கள் ஆத்துக்கு வராருன்னு சொல்கிறேன், நான் ஏன் வாயை திறக்க போகிறேன்? ஒன்றும் பேச மாட்டேன். போருமா?
சரி சரி, சாமிநாதன் வர நேரம் தான் இப்போ. பார்த்தீங்களா, ஹாரன் வரும் முன்னே நாதன் வருவார் பின்னே வந்துட்டார்.
சார், ஒரு சின்ன விஷயம்.
என்ன?
மாமி இந்த வீட்டில் ரொம்ப நாளாக தனியாகவே இருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் மனநிலை பாதிச்சிரும்.
ஆ, ஓஹோ,
அவங்கக்கிட்ட தயவு செஞ்சு எதுவும் பேசிடாதீங்க.
ஓகே.
வாங்க வாங்க. என்ன அப்படி பிரமிச்சு போய் நின்னுட்டீங்க? உள்ள வாங்க.
வாங்க வாங்க. நமஸ்காரம் நமஸ்காரம். உட்காருங்க. நீங்க எங்க ஆத்துக்கு வந்தது எனக்கு ரொம்பவும் பெருமையா இருக்கு.
இது சாதாரண வீடு இல்லை சார், அந்த காலத்து முறைப்படி கட்டின வீடு. இந்த ஏரியாவிலே கட்டின முதல் வீடு இதுதான். பாம்பு வச்சு வெடிச்சா கூட இந்த வீட்டுக்கு ஒன்றும் ஆகாது, அவ்வளோ ஸ்ட்ராங்கான வீடு.
ஆமா ஆமா, வெள்ளைக்கார துரை ஒருத்தனை இன்ஜினியரா வச்சு கட்டினது.
ஏன்பா பாலு, மாமி தெளிவா தானே பேசுறாங்க?
அப்படிதான் சார் தெரியும். ஆனா திடீர்னு மாறிடுவாங்க. எதுக்கு சார் வம்பு? இன்னைக்கு அமாவாசை வேற, பவர் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும்.
நல்ல தம்பி, அவ ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறா? ஒண்ணுமே காதுல விழல.
ஒன்னும் இல்ல, இந்த மாதிரி வீட்டை எங்கேயுமே பார்த்தது இல்லைங்கிறாரு.
வாங்க சார், வீட்டை சுத்தி பார்க்கலாம்.
ஓகே,
வாங்க சுத்தி பார்ப்போம்.
இந்த பில்டிங்ல இருக்கிற உட்டெல்லாம் தேக்கா?
அவ்வளவும் அசல் பர்மா தேக்கு.
ஆமாங்க, எல்லாமே ஒரிஜினல் பர்மா தேக்கு. எங்க ஆத்துக்காருக்கு பர்மாவுல நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இருந்தா, அவ தான் இதையெல்லாம் அனுப்பிச்சு வச்சா. இந்த பாருங்க, அந்த காலத்துல என் ஆத்துக்காரர் பெரிய லாயராக்கும். அவளுக்கு லாயர்னா ஒண்ணுமே புரியல போல இருக்கு. இதோ பாருங்க, லாயர்னா அட்வொகேட். அட்வொகேட்.
சார், அடுத்தது அட்வொகேட்னா வக்கீல்னு சொல்றதுக்குள்ள நாம போயிருவோம்.
ஓகே, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே முடிச்சிருவோம்.
முடிச்சிருவோமா? என்ன சொல்றார் இவர்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, இதே மாதிரி வீட்டை கட்டி முடிச்சிடுவோங்கிறாரு. செத்த நேரம் சும்மா இருங்க மாமி.
வாய திறக்கல.
மாமி, இப்படி ஒரு அம்சமான வீடு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மற்ற விஷயத்தெல்லாம் நான் நல்ல தம்பிகிட்ட பேசிக்கலாமா?
தாராளமா பேசிக்குங்க. நல்ல தம்பி மாதிரி ஒரு நல்ல மனுஷால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நம்பினதுனால தானே நான் நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் பிசினஸ் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க ஒண்ணு, லட்சம்லாம் அவளுக்கு சர்வ சாதாரணம்.
சரி, அப்ப நான் புறப்படட்டுமா?
ஏதாவது சாப்பிட்டுட்டு போறேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் வரேன்.
ஆ வாங்கோ.
அப்ப நாங்களும் வரோம் மாமி.
சரி, வாங்கோ.
வரோம் மாமி.
ஆ அடாடாடாடா, என்ன இருந்தாலும் பெரிய மனுஷா பெரிய மனுஷாதான்.
ஏய், அறிவு இருக்கா உனக்கு? நீ மோதத்துக்கு என் வண்டி தான் கிடச்சதா? வீட்டில் சொல்லிட்டு வண்டியா நீ? எல்லாம் வந்து தொலையுதுங்க பாரு, சாவுகிறாக்கிங்க. பாப்பா.
என்னம்மா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் வெளியே போகணும்.
ஆஹா, எங்க போச்சு? ஆ?
என்ன தேடுறீங்க?
நம்ம லலிதா மூட்டை பூச்சி மருந்து குடிச்சால, அதை பசங்க எடுத்துற போதுன்னு நான் தாம்மா இங்க எங்கேயோ மேலே தூக்கி போட்டேன். எங்க போட்டேன்னு தெரியல, அதான் தேடுறேன். ஆ?
அது எதுக்கு இப்போ?
அப்பாவோட கட்டிலில் நிறைய மூட்டை பூச்சி இருக்குமா, கொஞ்சம் மருந்து அடிச்சு விட்டா பாவம் நிம்மதியாக தூங்குவார். அதுதான் தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. ஏம்மா நீயும் கொஞ்சம் வந்து பாரேன்.
அதை நான் அப்பவே தூக்கி போட்டேன்.
அப்படியா? அது தெரியாம நான் பாட்டுக்கு தேடிக்கிட்டு இருக்கேன். ஏம்மா நீ எங்க கிளம்புறேன்னு?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு.
வர்ஷாவை பார்க்கவா?
ஆ.
போயிட்டு நேரத்தோட வந்துருமா?